ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் இங்கிலீஷ் ஃபார் பிகினர்ஸ்க்காக two letter words part two பார்க்குறோம். இந்த பார்ட் டூவில் ஆப்ஜெக்ட் ஃபார்மில் என்னென்ன two லெட்டர்ஸ் வேர்டு, ரெண்டு எழுத்து வார்த்தைகள் இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆப்ஜெக்ட் ஃபார்மில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற two letter word me. Me அப்படின்னா எனக்கு, எம்இ மீ அப்படின்னா எனக்கு. ஸோ இந்த ஆப்ஜெக்ட் ஃபார்மை, இந்த மீயை நம்ம எங்கே பயன்படுத்தணும்னா வேர்புக்கு அப்புறம் பயன்படுத்தணும். எங்கே பயன்படுத்தணும்? வேர்புக்கு அப்புறம் பயன்படுத்தணும். இப்போ கேவ், கிவ், கிவ்னா கொடு, கிவ் மீனா எனக்கு கொடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ வேர்புக்கு அப்புறம் பயன்படுத்தினா அதுக்கு பேர் வந்து என்னது? ஆப்ஜெக்ட். எக்ஸாம்பிள் பாருங்க. He gave, அவன் கொடுத்தான். ஹீனா அவன், கேவ்ங்கிறது கிவ்வோட பாஸ்ட் டென்ஸ் கேவ், அவன் கொடுத்தான். யாருக்கு கொடுத்தான்? மீ, எனக்கு. என்ன கொடுத்தான்? எ பென், ஒரு பென். அவன் எனக்கு ஒரு பேனா கொடுத்தான். அவன் எனக்கு ஒரு பேனா கொடுத்தான் அப்படின்னு அர்த்தம். She gave, கிவோட past tense gave. She gave அப்படின்னா அவள் கொடுத்தாள். யாருக்கு? எனக்கு. என்ன கொடுத்தாள்? ஒரு பென்சில் கொடுத்தாள். அப்ப she gave me a pencil அப்படின்னா அவள் எனக்கு ஒரு பென்சில் கொடுத்தாள். He likes, he likesனா அவனுக்கு பிடிக்கும், அவனுக்கு பிடிக்கும். என்ன பிடிக்கும்? மீ, என்ன பிடிக்கும். He likes Meena அவன், அவனுக்கு என்ன பிடிக்கும், அவனுக்கு என்ன பிடிக்கும். இந்த இடத்துல லைக் பக்கத்துல எஸ் ஆட் பண்ணியிருக்கோம், ஏன்னா இது ப்ரெசன்ட் டென்ஸ். லைக்குங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ். அப்போ he, she, it இவங்க தான் third person singular. He, she, it, அவன், அவள், அது, இது, அதான் he, she, it. அப்போ இந்த he, she, it வந்துச்சுன்னா வேர்போட எஸ் கொடுக்கணும் ப்ரெசன்ட் டென்ஸில். அதனால தான் he likes அப்படின்னு கொடுத்துருக்கோம். They send me, they sent me அப்படின்னா அவர்கள் எனக்கு அனுப்பினார்கள். சென்டுங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸு, சென்ட்டுங்கிறது பாஸ்ட் டென்ஸு. டி வந்தா ப்ரெசன்ட் டென்ஸு, டி வந்தா பாஸ்ட் டென்ஸ். அப்போ அவர்கள் எனக்கு அனுப்பினார்கள். என்ன அனுப்பினார்கள்? எ பார்சல். அவர்கள் எனக்கு ஒரு பார்சல் அனுப்பினார்கள் அப்படின்னு அர்த்தம். Give me some water. Give அப்படின்னா கொடுன்னு அர்த்தம். மீனா எனக்கு, சம் வாட்டர்னா கொஞ்சம் தண்ணி குடிக்க கொடு. கிவ் மீ சம் வாட்டர் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்க கொடு. ப்ளீஸ், ப்ளீஸ் அப்படின்னா கொஞ்சம் தயவு செய்து கூட, ரொம்ப தாகமா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அதான் please give me some water, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் குடிக்க கொடுங்க.
Next two letter வேர்ட்ஸில் ஆப்ஜெக்ட் ஃபார்மில் நம்ம அடுத்து பார்க்கறது அஸ், யூஎஸ்எஸ். அஸ் அப்படின்னா எங்களுக்கு, நமக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ வினா நாங்கள் அப்படின்னு அர்த்தம். அதனுடைய ஆப்ஜெக்ட் ஃபார்ம் தான் அஸ், எங்களுக்கு, நமக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அஸ்ஸை வச்சு எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது அப்படின்னு இங்கே பாருங்க, ஒரு லிஸ்ட் அவுட் கொடுத்துருக்கோம். He made, he made அப்படின்னா அவர் உருவாக்கினார், இல்லை அவன் உருவாக்கினான். யார? எங்களை. என்னவா உருவாக்கினார்? பிளேயர்ஸ், வீரர்களாக உருவாக்கினார். ஸோ அப்போ அந்த ஹீங்கிற ஒரு கோச்சின்னு அர்த்தம். அவர் எங்களை வீரர்களாக உருவாக்கினார். ஒரு கிரிக்கெட் பிளேயர்ஸாக இருக்கலாம், இல்லை டென்னிஸ் பிளேயர்ஸாக இருக்கலாம். He made us players. மேக்கோட past tense மேடு, மேக்கோட past tense made. She sent us the invitation. அவள் நமக்கு இன்விடேஷன் அனுப்பியிருக்கா. அவள் நமக்கு இன்விடேஷன் அனுப்பியிருக்கா. சென்டுங்கிறது பாஸ்ட் டென்ஸ். அவள் எங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்லலாம். நமக்கு, எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான். அடுத்து பாருங்க, He gave us the Bible. அவர் எங்களுக்கு பைபிள் கொடுத்தார். அவர் நமக்கு பைபிள் கொடுத்தார் அப்படின்னு. He likes us. அவருக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும். He likesனா அவருக்கு பிடிக்கும். யாரை பிடிக்கும்? Us, எங்களை. அவருக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ப்ரெசன்ட் டென்ஸ், அதனால தான் லைக் கூட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். He she இட்டுக்கு வேர்போட எஸ் ஆட் பண்ணணும் எங்க ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும். Give us some water please. எங்களுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் கொடுங்க ப்ளீஸ், தயவு செய்து கொடுங்க, தாகமா இருக்கு. அதான் கிவ் அஸ், எங்களுக்கு கொடுங்க. என்ன கொடுங்க? சம் வாட்டர், கொஞ்சம் தண்ணி குடிக்க கொடுங்க. ஸோ இப்படி தான் நம்ம சென்டென்சஸை உருவாக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸை வச்சு நம்மளே ஓனாக சென்டென்சஸை கிரியேட் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா it is very easy for you. So part டூவில் two letters வேர்ட்ஸில் ஆப்ஜெக்ட் ஃபார்ம் Me us அதை பற்றி பார்த்தோம். எப்படி சென்டென்சஸை உருவாக்குறதுன்னு பார்த்தோம். தொடர்ந்து கவனிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.